கடகராசி என்பர்களே, கடகராசிக்கெல்லாம் ஒரு லாட்ரி டிக்கெட் அடிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மகிழ்ச்சியான ஒவ்வொரு நாட்கள்லையும் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சுங்க. குடும்பத்தால் அதிகமாக சந்தோஷத்தை எதிர்பார்த்து ஏமாந்தவர்கள் அப்படின்னா அந்த கடகராசிக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து என்ன, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வேணும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னு தான் இருந்திருப்பாங்க. எல்லாரும் சந்தோஷமான வாழ்க்கைக்கு எதிர்பார்க்கும் போது கூட இவங்க ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இவங்க பட்ட கஷ்டத்தாலேயே இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்பவே அதிகம். என்னைக்காவது ஒரு விடிவு காலம் பெறாதா, என்னைக்காவது ஒரு சந்தோஷமான காலகட்டம் பெறாதா அப்படிங்கிற மாதிரி இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வந்து நின்று இருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து திரும்பி பார்க்கும்போது எங்களோட ஃப்ளாஷ்பேக்கோ இல்லை எங்களோட பேக்ரவுண்டோ எல்லாத்தையும் தொலைவும் போது எதுவுமே எங்களோட கண்ணில் பட்டிருக்காது. என்னடா அது இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கும்போது திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் தடங்கள், குழந்தை விஷயத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் ப்ராப்ளமாக இருந்திருக்கும். அதே மாதிரி குடும்ப விஷயத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், தாய் தந்தையரினுடைய அரவணைப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். அதே மாதிரி கல்வியில் ஓரளவுக்கு இருந்தாலும் அதை சரியாக நடத்துகிற அளவுக்கு பொருளாதாரம் உங்களுக்கு இருந்திருக்காது. தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அதற்கு ஏற்ற மாதிரி உங்களோட லைஃப் செட் ஆகிருக்காது. ஒரு தொழிலில் போய் ஃபிக்ஸ் ஆகி உட்காரலாம் அப்படின்னு போனாலும் 3-4 தொழில்களுக்கு மேலே நீங்கள் வந்து மாற்றி மாற்றி பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கும். குடும்ப வழியிலேருந்து உங்களுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது ஜீரோ தான் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் ஒரு சுயம்பு. இப்போ நீங்கள் வந்து வளர்ந்துட்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சுயம்புன்னு அர்த்தம். கடன்கள்லேருந்து கடன்கள்லாம் சரி பண்ணி அதற்கு பிறகு வந்து மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் அளவிற்கு வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். தற்போதைய நிலைமையில் நீங்களே ஒரு 2-3 பேருக்கு கடன் கொடுத்துருப்பீங்க. நகையெல்லாம் பேங்க்கில் இருந்தாலும் மூட்டிருப்பீங்க. 1-2 நகையெல்லாம் பேங்க்கில் வச்சுருந்துருப்பீங்க, அதெல்லாம் மூட்டிருப்பீங்க. கடன் அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சரி பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை ரொம்ப அதிகம் சார். வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வளரணும் அப்படின்னு நீங்கள் வந்து வளர்ந்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர்கிட்ட என்ன எப்படி பேசுறதுன்னு கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. வருமானத்திற்காக ரொம்பவே ஸ்டெப் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், தொழிலில் முன்னேறுவதற்கான ஒரு அருமையான காலகட்டம். சின்ன சின்ன ப்ரமோஷன்ஸ்லாம் கிடச்சிருக்கும். சின்ன சின்ன ப்ரமோஷன்ஸு இந்த டைமில் நல்ல ஒரு வரவேற்பு உங்களுக்கு இருந்திருக்கும். நிறைய வருமானம் பெறுவதற்கான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். தொழிலில் ப்ரமோஷனோ இல்லை ஒரு தொழிலிருந்து இன்னொரு கம்பெனிக்கு போகிறதோ இல்லை அந்த இடத்துலேருந்தே வேறு கம்பெனிக்கு மாறுதல் ஏற்படுறதோ, சில இடங்களுக்கு போய் நீங்கள் வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன சேஞ்சஸோடு நடந்துட்டு இருந்திருக்கும். அதே மாதிரி நீங்கள் பெரிய இஷ்யூஸ் அது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் இனிமேல் வந்து சால்வ் ஆகும். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் வந்து தற்போதைய நிலைமையில் தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள்னால அவதிப்பட்டுட்டு இருப்பீங்க. முகத்திலையோ இல்லை வெள்ளை தேம்பல், பால் தேம்பல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதோ ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அது வந்து சரி பண்ணவே முடியல சார், ரொம்ப வருஷமாக நான் பார்த்துட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தில் இவங்கெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. மருவாக இருக்கும், அது வந்து வெளியே தெரிகிற அளவுக்கு இருக்கும், அதை எப்படி மறைக்கிறதுன்னு தெரியாத மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் சரி பண்ணிகிட்டே இருப்பீங்க. அது ஃபேமிலி இஷ்யூஸ் அப்படின்னு கூட இருக்கலாம், உங்களுக்கு இருக்கலாம், உங்களோட ஃபேமிலிக்கு யாருக்கா ஒருத்தருக்கு இருக்கலாம். அது வந்து ரொம்ப பெருசாகவும் தெரியாது, ஆனால் அது வந்து தெரியுமோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அதுக்கோசரம் ஒரு தாடி வைக்கிறது, இல்லை ஃபேஸில் வந்து மரு இருக்குது அப்படின்னு கொஞ்சம் க்ளீன் பண்ண முடியுமா அப்படின்னு அதை பார்க்குறது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கின் சம்மந்தப்பட்ட அலர்ஜிகளோ விஷயங்களோ வந்து உங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஒரு அடையாளக்குறி அப்படின்னே சொல்லலாம். அந்த கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு அடையாளக்குறி அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுடைய உடைமைகள், இந்த ராசிக்காரர்களுக்கு சொத்து, இந்த வீடு அதெல்லாம் இருக்குது அப்படின்னா இப்போ நடுவில் கொஞ்சம் வேரியேஷன்ஸ், இடம் மாதிரி இருக்கிறது, தொழில் மாதிரி இருக்கிறது, அதன் மூலமாக லாபம் தான் உங்களுக்கு எப்பயுமே என்றைக்கா இருந்தாலும் ஒரு லாபம் தான். ஆனால் தற்போதைய நிலைமையில கொஞ்சம் இடம் மாதிரி, தொழில் மாதிரி, ஊர் மாதிரி இருக்கிறது, மாவட்டம் மாநிலம் மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்னால கொஞ்சம் தள்ளி போய் இருப்பீங்க. ஆனால் என்றைக்கா இருந்தாலும் மறுபடியும் பூர்வீக இடத்திற்கு உங்களுடைய சம்பாதித்த அந்த இடத்திற்கு வந்து நீங்கள் ரெகுலராக எப்பயும் போல் வந்துடுவீங்க. மகிழ்ச்சியான காலகட்டத்தோடு நீங்கள் இருப்பீங்க. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த கடகராசி என்பவர்கள் தற்போதைய நிலைமையில துரோகங்களை அதிகமாக சந்திச்சவங்க அப்படிங்கிறதுனால யாரையும் நம்புறதுக்கு கொஞ்சம் யோசிப்பீங்க. நிறைய இடங்களில் பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. சில இடங்கள்ல இருந்தெல்லாம் உங்கள் சொந்தத்துக்குள்ளேயே நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க, அதில் வந்து சரியான வட்டியோ இதோ வந்திருக்காது. வேறு யாரோ ஒரு தெரிஞ்சோன்னு நினச்சி பணம் கொடுத்துருப்பீங்க, வேலைக்காக பணம் கட்டியிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய இடங்களில் பணம் கட்டி கரெக்டான அமௌண்ட் வந்து உங்கள் கைக்கு வந்திருக்காது. அதனால் நீங்கள் ரொம்பவே அவதிப்பட்டுருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அருள் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். இவங்க நினைச்ச காரியம் நடத்துவதற்கு ஒவ்வொரு கோயிலாக போய் வணங்கிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து மனமகிழ்ச்சியும் நீண்ட ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும். சொந்தங்கள் எல்லாமே சேர்ந்துருக்கும். சொந்தங்கள் எப்பயுமே பிரியாமல் சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிட ரீதியான சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே கொஞ்சம் இடிபாடாக இருந்திருக்கும் இத்தனை காலகட்டமாக. இப்போ ஜோசியத்தில் அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு நிறைய இருந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ஜோதிடம் பார்த்தே ஆகணும். அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு லோக்கலில் JOTHIDER இருந்தாலும் அங்கே பாருங்கள். அப்படி இல்லையா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக பேசி தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர் சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ கடகராசிக்காரர்களுக்கு ஜோதிடம் பார்க்க வேண்டிய நேரம். ஏன் சார் ஜோதிடம் இந்த டைமில் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஹைக்கு ரொம்பவே நல்லா சூப்பரான வரக்கூடிய காலகட்டம் இருந்தும் உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் வருது. திருமண தடை போகுது, குழந்தை விஷயத்தில் தடை போகுது, தொழில் விஷயத்தில் லாபம்னு வராமல் இருக்குது அப்படின்னா உங்களுடைய தசாபுத்திகள் பிரச்சனையா, இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய இடம் பிரச்சனையா, இல்லை மற்ற உங்களுடைய அமைப்புகளில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது உங்களோட பார்ட்னர்ஸோ இல்லை உங்களோட குடும்பத்தில் இருக்கீங்களோ அவங்களுடைய ராசி வந்து உங்களை தடுக்குதா அப்படிங்கிறது ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு டைம் ஜோதிடம் பார்த்துக்கோங்க. கீழே ஒரு நம்பர் கொடுத்துருங்க, டீட்டெயில்டாக சொல்லுவாங்க. பிரபல JOTHIDER ஒரு நம்பர் கொடுத்துருங்க. எக்கச்சக்கமான விஷயங்கள் நீங்கள் தெரியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. அதுக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பொது ஜாதகம், அதாவது பொது ராசி பலனை பார்த்துட்டு இது நடக்கல அது நடக்கலன்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு என்ன தான் பொது ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது நடக்குது, அது வந்து பொது ஜாதகத்தின்படி நடக்குது அப்படின்னா ஓகே. இல்லை சார் நீங்கள் சொன்ன மாதிரி நடக்கலை அப்படிங்கும் போது உங்களுக்கு ராசி அதிபதி ஓரளவுக்கு செட் ஆகிருந்தது அப்படின்னாலும் உங்களுடைய தசாபுத்திகள் உங்களை ஆட்டி வைக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ தசாபுத்தி எப்படி சரி பண்ணிக்கணும்? தசாபுத்தி நல்லா தான் இருக்குது அப்படின்னா அதற்கேற்ற இடத்துல இருக்கணும், இல்லைன்னா அதற்கேற்ற ஆட்கள் கூட இருக்கணும். அப்போ அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? தனிப்படையான ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் தெரியும். அதற்கு தான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன்.
இதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு பல வருடங்கள், கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு பிறகு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னா இது இந்த காலகட்டம் நல்ல ஒரு அருமையான காலகட்டம். திருமணம் நடக்காத இருக்கிறவங்களாம் இப்போ ஸ்டெப் எடுத்தீங்கன்னா திருமணம் கைக்கூடி வரும். குழந்தை பேர் இல்லாதவங்களாம் இப்போ ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா குழந்தை பேர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் கொஞ்சம் பொறுமையாக ஸ்டெப் எடுத்து அதற்கு தகுந்தாற் போல் ஒவ்வொரு மேட்டரையும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையுதுங்க. இதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி, அல்லது வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் சரி, நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்ட ஒவ்வொரு ஸ்டெப்பாக அமையுது. இந்த ஆளுமை திறன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நீங்கள் என்ன பண்ணணும், எந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் முன்னாடி போனீங்க அப்படின்னாலும் ஒரு லக்கு வந்து உங்களுக்கு பின்தொடர்ந்துகிட்டே இருக்குது. அந்த லக்கு வந்து நீங்கள் அடையணும் அப்படின்னா தசாபுத்திகள் உங்களுக்கு கை கொடுக்கணும். கிரகங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். இப்போ ஒரு இடத்துக்கு பொண்ணு பார்க்க போகிறீங்க, பொண்ணு அமையுதா இல்லையா நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த கிரகத்தோட சப்போர்ட் இருந்தது அப்படின்னா தான் அந்த பொண்ணு வந்து அமையும். இல்லை சார் அது தள்ளி தள்ளியே போகுது அப்படின்னா கிரகத்துடைய அமைப்புகள் இல்லை, தசாபுத்தி உங்களுக்கு ஆப்டாக இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உடனடியாக ஜாதகம் பார்க்கணும். ஜாதகத்தின் பால் என்ன நடந்திருக்கு அப்படின்னு செக் பண்ணிக்கணும். தசாபுத்திகள் உங்களுக்கு ஆப்டாக இருக்கணும். இல்லை சார் தசாபுத்தியும் சேமாக தான் இருக்குது அப்படின்னா உங்கள் கூட இருக்கக்கூடிய ராசிகளும் நட்சத்திரங்களையும் செக் பண்ணிக்கணும். அது உங்களை தடுக்குதா அப்படின்னு. ஏன் அப்படின்னா கடகராசி வந்து ஒரு ஒற்று ராசி மாதிரி. இதை விட ஒரு வலுவான ராசி பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த ராசிக்கு என்ன பலன்களோ அதுதான் வந்து செல்லுபடி பண்ணும். உங்களதெல்லாம் வந்து அப்படி தட்டி வைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பக்கத்தில் உங்களோட நண்பர்களோ அல்லது உங்கள் கூடயே அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும். அப்படின்னா என்னது, உங்களுடைய குழந்தைகளோ அல்லது உங்களுடைய கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகம், அப்படின்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ உங்களுடைய பார்ட்னர்ஸுடைய ஜாதகம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா தான் எதையும் வந்து சரி நோக்காக பார்க்க முடியும். சார் நீங்கள் நிறைய பேர் நினைக்கிறீங்க, சார் என்ன சார் இதுக்கெல்லாமே ஜாதகம் பார்ப்பாங்க, தொழிலுக்குலாம் யாரோ ஜாதகம் பார்ப்பாங்களா அப்படின்னா மிகப்பெரிய விஐபிஸ், இப்போ நான் ஒரு ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, மிகப்பெரிய விஐபிஸு நீங்களாம் இத்தனை கோடி அப்படின்னு நீங்கள் என்ற அளவுக்கு அந்த அளவுக்கு இப்போ சில பெரிய விஐபிஸ்லாம் இருப்பாங்க. அந்த விஐபிஸ் பார்ட்னர்ஸ் இருப்பாங்க. அந்த பார்ட்னர்ஸே ஜாதகம் பார்க்க வரும்போது ஒட்டுக்காக தான் பார்ப்பாங்க. ஏன்னா எந்த விஷயங்களும் அவங்களை பாதிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சைலண்ட் ஆகிட்டு அந்த டைமில் வந்து அது பூம் ஆனதுக்கப்புறம் அப்படியே ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ராசியில் பயங்கர லாபம் வருது அப்படின்னா இன்னொரு ராசி அதை கெடுக்கக்கூடிய ராசியாக இருந்தது அப்படின்னா பார்ட்னர்ஸாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த டைமில் அவங்க போய் இன்வால்வ் ஆகாமல் இருப்பாங்க. அந்த தொழிலில் இன்கம்மை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த தொழிலில் போய் அவங்க இன்வால்வ் ஆகாமல் இருப்பாங்க. ஒரு 2-3 இடங்கள் நான் சொல்கிறேன். ஒரு ஸ்கூல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் 2-3 பார்ட்னர்ஸ் இருக்காங்க. அந்த ஜாதக ரீதியாக பார்த்து அந்த பார்ட்னர்ஷிப்பை 5 வருஷத்துக்கு வந்து மூவ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு இவர் நல்லா இருக்குது சார் அப்படிங்கும்போது அந்த 5 வருஷம் இவர் எடுக்கிற மாதிரியும் அடுத்த 5 வருஷம் அவர் வந்து ஹோல்ட் பண்ணிக்கிற மாதிரியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இடங்கள் நான் பார்த்துருக்கேன். ஜோதிட ரீதியாக சில விஷயங்கள் கேட்டும் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் உங்களை வந்து செக் பண்ணிக்க சொல்கிறோம். உங்களுடைய ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர் ஜாதகத்தை பார்க்கணும். குடும்ப ரீதியான விஷயங்களில் அதுக்கு தான் சார் அந்த காலத்திலேயே ஒருத்தருக்கு நல்லா இல்லைனாலும் ஒருத்தர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் திருமணம் நடக்கும்போது கூட ஒருத்தருக்கு வேறு ஜாதகம் இன்னொருத்தருக்கு வேறு ஜாதகம் பார்ப்பாங்க. அப்போ தான் ஒருத்தரை காப்பாற்றுறதுக்கு இன்னொருத்தர் காப்பாற்ற முடியும். இப்போ உங்களுக்கே வந்து டல்லாக இருக்குது அப்படின்னா கூட இருக்கக்கூடிய ராசிகள் இன்னும் சூப்பரான ராசியாக இருக்குன்னா பயங்கரம்.
அதுதான் இதில் பெரிய மேட்ரு. அதே மாதிரி உங்களுக்கும் ப்ளஸ்ஸாக இருக்குது, அவருக்கும் ப்ளஸ்ஸாக இருக்குன்னா ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ஸு, பயங்கரமான ப்ளஸ்ஸு. அது இன்னும் குதிரை வேகத்தில் செயல்பட்டு உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். இது நிறையா பேருக்கு தெரியறதில்ல. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு ஓரளவுக்கு செக் பண்ணிக்கிறது ரொம்பவே பரவாயில்ல. கொஞ்சம் அதிகமாக பரவக்கூடிய ஸ்கின் அலர்ஜி மாதிரி இருந்தது அப்படின்னா உடம்பு மூலம் கொஞ்சம் அங்கங்கே பரவறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால சில கெட்ட பெயர்களும் உங்களுக்கு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தினால குடும்பத்துக்குள்ள சண்டை வராமல் பாதுகாத்துக்கணும். பண விஷயத்தினால தேவையில்லாத அம்போலுக்கள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பருக்கு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி.